எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குட்டி தோட்டம் இது. எங்கள் வீட்டில் காய்ச்சிருக்க பயறு. பச்சை கத்தரிக்காய் காய்ச்சிருக்கு. பச்சை கத்தரிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு.
பார்த்தா சுந்தரியே. அப்பா.
இன்னும் நிறைய குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. அந்த கத்தரிக்காயில் பயங்கரமாக முள் இருக்குது. இது இஞ்சி, இஞ்சி செடி. இது சோப்பு பேரக்காய். இது பச்சை கத்தரி. இது கத்தரிக்காய், நம்ம கேரளா கத்தரிக்காய். இப்போ தான் சின்ன பிஞ்சாக இருக்குது. இப்போ பூ போட்டது. பாருங்க, இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. புதினா. இது மஞ்சள், மஞ்சள் தொட்டியில் வச்சுருக்கோம். வல்லாரக்கீரை ஒரு இலையும் தான் நிற்கிது. Bye friend.